Hi children, good morning. இன்னைக்கு பூவின் பாகங்கள் பார்க்கலாம், சரியா? பூக்கள் அப்படின்னாவே நிறைய கலர் கலரா இருக்கும் இல்லையா? இந்த பூ என்ன கலர்ல இருக்கு? ரெட் கலர்ல இருக்கு. அடியில ஒண்ணு தாங்கி இந்த பூவை பிடிச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா? இது என்ன கலர்ல இருக்கு? கிரீன் கலர்ல இருக்கா? இப்ப இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது, இந்த ரெட் கலர்ல இருக்கிறது, அப்புறம் இங்க ஒண்ணு காம்பு மாதிரி இருக்கா? இந்த காம்புல எல்லோ கலர்ல எல்லாம் இருக்கா? அப்புறம் இங்க ரெட் கலர்ல இருக்கா? இதோட பேர்ல நம்ம இன்னைக்கு கத்துக்க போறோம். ஒவ்வொரு பூக்கள்லயும் இந்த மாதிரி பார்ட்ஸ் இருக்கும், சரியா? பார்க்கலாமா? வா, நான் மிஸ் பூ படம் வரைஞ்சு போட்டிருக்கேன். ம், இந்த கிரீன் கலர்ல வரைஞ்சு போட்டிருக்கேன் பாத்தீங்களா? பிச்சிட்டுமா? இது தெரியுது எல்லாருக்கும்? இதுக்கு பேரு புள்ளி வட்டம். பேர் என்னது? ஆளுக்கு ஒரு பூ கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் நான் கிளாஸ் உங்களுக்கு எடுத்து முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு பூ கொடுப்பேன். நீங்க பிரிச்சு அதோட பார்ட்ஸ் எனக்கு சொல்லணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது புள்ளி வட்டம். இது எல்லா பூலையுமே கிரீன் கலர்ல தான் இருக்கும். எல்லா பூலையுமே. சரி மிஸ், இந்த புள்ளி வட்டத்தோட வேலை என்ன அப்படின்னா, இந்த பூ இருக்கு இல்லையா, இதை இப்படி தாங்கி பிடிச்சுக்கும். தாங்கி பிடிச்சிட்டு இந்த காம்பு இருக்குல்ல, அந்த செடியோட தண்டோட இப்படி ஒட்டி இருக்கும். இப்படிதானே பூவை காம்பு கிள்ளி பறிப்போம். இந்த புள்ளி வட்டத்தோட வேலை அதுதான். பூவை தாங்கி பிடிச்சிருக்கும், காம்போட இணைஞ்சிருக்கும். புள்ளி வட்டத்துக்கு இங்கிலீஷ்ல என்னங்க மிஸ் பேரு? செப்பல். இங்கிலீஷ்ல செப்பல். ம், செப்பல் இல்ல செப்பல். சரி, இந்த மாதிரி கலர் கலரா இருக்குல்ல ஒவ்வொரு பூலையும். இது ரெட் கலர்ல இருக்கு. பிருந்தா தலையில வச்சிருக்கிற பூல மஞ்சள் கலர், நான் தலையில வச்சிருக்க பூல ரோஸ் கலர், மல்லிப்பூல ஆஹ் ஒயிட் கலர். இந்த மாதிரி கலர் கலரா இருக்கு இல்லையா? இதுக்கு பேரு அல்லிவட்டம். இதுக்கு பேர் என்னது? சரி, ஏன் மிஸ் அல்லிவட்டம் வந்து கலர் கலரா இருக்கு? ஏன் மிஸ் கலர் கலரா இருக்கு அல்லிவட்டம்? சொல்லுங்க.
மிஸ், பூச்சிகளை அட்ராக்ட் பண்றது.
ஆ, very good. Clap your hands to Brinda. அல்லி ஒவ்வொரு பூலையும் அல்லிவட்டம் ஏன் கலர் கலரா இருக்கு? தேனீக்கள், பூச்சிகள், வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள் இதையெல்லாம் அட்ராக்ட் பண்றதுக்கு கலர் கலரா இருக்கு. ஏன் பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணணும்?
வெரி குட் நிதின், தேன் குடிக்கிறது. ஓகேவா? சரி, இந்த கலர் கலரா இருக்கிற அல்லி வட்டத்துக்கு பேரு பெட்டல். பெட்டல். இப்ப புள்ளி வட்டம் பார்த்திருக்கோம், அல்லி வட்டம் பார்த்திருக்கோம், ரெண்டு பார்த்துட்டோமா? சரி, இந்த அல்லி வட்டத்தை நான் பிச்சுட்டுமா? நீங்களும் இது மாதிரி எடுத்து செய்யணும். எடுத்து தனித்தனியா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல ஒட்டி அதோட பார்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு வரணும். இது முக்கியமா இம்பார்ட்டண்ட்டான கொஷின். சரியா? இது புள்ளி வட்டம், இதெல்லாம் இது வந்து sepalpetal. சரி, இதை வச்சிடலாம். இங்க பாருங்க, பிச்சிட்ட மிஸ், தனியா எடுத்துட்டேனா? இதுல ஒயிட் கலர்ல ஒரு பை மாதிரி இருக்கா? இதுதான் முக்கியமான பகுதி. அம்மாங்களுக்கெல்லாம் வயிறு இருக்கும் இல்லையா? வயிற்றுக்குள்ள ஒரு கர்ப்ப பை இருக்கும் இல்லையா? கர்ப்ப பைக்குள்ளதான் என்ன இருக்கும்? குழந்தை இருக்கும். அது மாதிரி இந்த பூவுக்கு இதுதான் வயிறு, இதுக்குள்ளதான் இதோட குழந்தை இருக்கும். பூவுக்கு குழந்தை யாரு? வெரி குட், விதைகள். பூவுக்கு குழந்தைங்க விதைகள். விதை இல்ல ஸ்ரீதர், இங்க பாரு, இதுதான் வயிறு. இந்த பகுதிக்கு பேரு சூலகம். இப்ப அதுக்கு பேரு சூலகம். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்களே அந்த பூவை பிச்சு ஒட்டிட்டீங்கன்னா parts of the flower clear ஆயிடும். சரியா? ஃபர்ஸ்ட் செப்பல் பார்த்திருக்கோம், பெட்டல் பார்த்திருக்கோம், அடுத்தது நம்ம இந்த ஓவரி பார்த்திருக்கோம். ஓவரி, சூலகம். இதுதான் ஒரு பூவோட பெண் பகுதி. பூவோட பெண் பகுதி. ஏன்னா இதுக்குள்ள வயிற்றுக்குள்ள விதைகள் இருக்கும். விதைகளுக்கு பேரு சூல்கள். சூல்களுக்கு இங்கிலீஷ்ல ஓவியூல்ஸ். ஓவியூல்ஸ். இதுக்குள்ள இந்த பேக்குக்குள்ள இருக்கும். இந்த பேக்கோட பேர் என்ன? சூலகம். Very good, super. சரிங்க மிஸ், இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ரைட்டா ஒண்ணு இருக்கே, தண்டு மாதிரி, பார்க்க கூட ஸ்டைலா இருக்குது, அதுக்கு பேர் என்ன? ஸ்டைல். இங்கிலீஷ்ல ஸ்டைல், தமிழ்ல சூழ் தண்டு. இது சூலகம், இதுல இருந்து ஒரு தண்டு வர்றதுனால அது சூழ் தண்டு. சரியா? நான் இங்க நினைக்கிறேன். இந்த சூழ் தண்டுக்கு மேல நான் கடைசியா லாஸ்ட்ல இந்த ரெட் கலர்ல முடிச்சு முடிச்சா இருக்கா, அதுக்கு சூழ் முடி. இந்த ரெட் கலர்ல இருக்கிறதுக்கு பேர் என்னது? நீங்க வீட்டுல போய் எல்லாம் பாத்துக்கணும் வீடியோல, சரியா? கிளியரா. சரி, இங்க எல்லோ கலர்ல இருக்கே, இது என்ன மிஸ்? அழகா வேற இருக்கு. எல்லோ கலர்ல இருக்கு, அழகா இருக்கு. அந்த எல்லோ கலரை தாங்கி ஒரு பிங்க் கலர் சின்ன சின்னதா கம்பி மாதிரி பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா? இந்த எல்லோ கலர் முட்டு முட்டா இருக்கா, அதுக்கு பேரு மகரந்த மகரந்த பை. அதுக்கு பேரு மகரந்த பைய தாங்கி ஒரு பிங்க் கலர் பிடிச்சிட்டு இருக்கா மகரந்த. ஓகேவா? சரி, இதை இங்கிலீஷ்ல பாத்துடலாமா? சூழ் தண்டுக்கு என்ன இங்கிலீஷ்ல சொன்னோம்? ஸ்டைல். மகரந்த பை இந்த எல்லோ கலர்ல இருக்குல்ல, இந்த மகரந்த பைக்கு இங்கிலீஷ்ல என்ன? ஆந்தர். மகரந்த பைக்கு ஆந்தர். ஆந்தரை தாங்கி பிடிச்சிருக்கிற அந்த பிங்க் கலர் கம்பிக்கு பேரு ஃபிலமெண்ட். ஃபிலமெண்ட். மகரந்த கம்பிக்கு பேரு ஃபிலமெண்ட். ஓகே, இந்த லாஸ்ட் அந்த சூழ் தண்டோட எட்ஜ்ல ஒரு முடி இருக்குதுன்னு சொன்னல, சூழ் முடி. அந்த ஸ்டூல் சூழ் முடிக்கு பேர் என்ன? ஸ்டிக்மா. ஸ்டிக்மா. சூழ் முடிக்கு பேரு ஸ்டிக்மா. சரி, இந்த மகரந்த பையும் மகரந்த கம்பி இருக்கும் இல்லையா, அது ரெண்டும் சேர்ந்து மகரந்த தாள். மகரந்த இங்கிலீஷ்ல ஸ்டேமன். முக்கியமான பார்ட்ஸ் திரும்ப ஒன் டைம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது புள்ளி வட்டம். இதுக்கு பேர் என்னது இங்கிலீஷ்ல? செப்பல். Very good. இது அல்லி வட்டம். என்னது இங்கிலீஷ்ல? பெட்டல். Very good. இந்த பூவுல வயிறு இருக்கும்னு சொன்னால, இந்த வயிற்று பகுதிக்கு பேர் என்னது? Very good, சூலகம். சூலகம்க்கு இங்கிலீஷ்ல ஓவரி. என்னது? இந்த தண்டு இருக்கு இல்லையா, இந்த தண்டுக்கு சூழ் தண்டுக்கு இங்கிலீஷ்ல ஸ்டைல். Okay, super. இந்த லாஸ்டா ஒரு முடிச்சு இருக்குதே, முடி, சூழ் முடிக்கு இங்கிலீஷ்ல ஸ்டிக்மா. சூப்பர். இந்த எல்லோ கலர் பைக்கு பேரு இங்கிலீஷ்ல ஆந்தர். மகரந்த பைய தாங்கி பிடிச்சிருக்க குச்சி குச்சா ஃபிலமெண்ட். என்னது? மகரந்த கம்பி. ஓகே, மகரந்த கம்பியும் மகரந்த பையும் சேர்ந்ததுக்கு பேரு மகரந்த தாள். அதுக்கு இங்கிலீஷ்ல ஸ்டேமன். அவ்வளவுதான். Parts of the flower over. தமிழ்லையும் தெரியும், இங்கிலீஷ்லயும். இப்ப ஏ ஃபோர் ஷீட் எடுத்து எல்லாரும் கொண்டு வந்த பூவை பிரிச்சு ஒட்டி அதோட நேம் எழுதிடணும். ஓகே.
Yes, miss.